குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். இப்போது நாம் பார்க்க இருப்பது பரணி நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில். அதாவது பரணி நட்சத்திரம் யாருக்கெல்லாம் பாதிப்படைந்துள்ளதோ அவர்களெல்லாம் சென்று வரக்கூடிய தலம் இது. வாங்க என்னென்னு பார்க்கலாம். தொள்ளாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த சுந்தரநாயகி சமேத அக்னீஸ்வரர் கோவில் இது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கோவில் சிறந்த பரிகார ஸ்தலமாகும். மேற்கு திசை நோக்கி அமைந்த சிவாலயங்களில் இந்த கோவிலும் ஒன்று. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்கா பொறையாறு அருகே நல்லாடை கிராமத்தில் தொள்ளாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த சுந்தரநாயகி சமேத அக்னீஸ்வரர் கோவில் உள்ளது. பரணி நட்சத்திர பரிகார ஸ்தலமான இந்த கோவிலில் அக்னீஸ்வரருக்கு மேற்கு திசை நோக்கியும் சுந்தரநாயகிக்கு தெற்கு திசை நோக்கியும் சன்னதிகளுக்கு செல்ல தனித்தனியாக இரண்டு வழிகள் உள்ளன. இரண்டாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட இந்த கோவிலில் உள்ள நல்லாடை அக்னீஸ்வரர் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு நல்வாழ்வை அளிப்பார் என்பது ஐதீகம். திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரருக்கு வடபகுதியிலும் பரசலூர் வீரட்டேஸ்வரர் ஆலயத்துக்கு தென்புறத்திலும் இந்த கோவில் அமைந்துள்ளது. சோழவள நாட்டை பல மன்னர்கள் ஆண்டு வந்தபோதும் இரண்டாம் குலோத்துங்க சோழரின் புதல்வரான இரண்டாம் ராஜராஜ சோழன் கிபி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு வரை இந்த பகுதியை ஆட்சி செய்து வந்துள்ளார். இதனால் நல்லாடை என தற்போது அழைக்கப்படும் இந்த ஊர் முன்பு காலத்தில் ஜெயம் கொண்ட சோழ வள நாட்டில் நல்லாடை மங்கள குலோத்துங்க சோழபுரம் என்று அழைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலின் கருவறை கருங்கற்களால் கட்டப்பட்டுள்ளது. சிவபெருமானின் மனைவியான உமையவளின் சாபம் பெற்று ஒளியை இழந்த அக்னி பகவான் சிவனை போற்றி பணிந்து மனமுருகி வேண்டினார். அப்போது சிவபெருமான் எழுந்தருளி இத்தலத்தின் தெற்கே இருக்கும் தீர்த்தத்தில் கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமைகளில் நீராடினால் இழந்த ஒளியை மீண்டும் பெறுவாய் என்று கூறினார். அதன்படி இந்த கோவில் குளத்தில் நீராடி அக்னி பகவான் இழந்த ஒளியை மீண்டும் பெற்றதால் இந்த கோவில் குளம் அக்னி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இங்குள்ள இறைவன் அக்னீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். முன்பு காலத்தில் இந்த கோவிலில் சித்திரை மாதத்தில் அக்னி நட்சத்திரத்தில் இயற்கையின் சீற்றம் குறைய தீர்த்தவாரியும், வைகாசி விசாக விழாவும், மார்கழி மாதத்தில் திருவாதிரை விழாவும், திருவாதிரை விழாவின் போது மாணிக்க வாசக பெருமானை அலங்கரித்து விழாவாக ஊர்வலம் நடத்துவதும் வழக்கம். மிருகண்ட மகரிஷி தனக்கு குழந்தை வரம் வேண்டி இந்த தலத்துக்கு வந்து யாகம் செய்வதற்காக பொருள் உதவியை விசித்திர வீர சோழனிடம் கேட்டார். உடனே மன்னரும் மனமகிழ்ந்து மிருகண்ட மகரிஷிக்கு பொருள் உதவி அளித்தார். இந்த கோவிலின் கிழக்கு பகுதியில் குண்டம் அமைத்து மாசி மாதம் மகா சிவராத்திரி யாகத்தை மிருகண்டை மிருகண்ட மகரிஷி தொடங்கினார்.
அப்போது நான்காம் கால பூர்ணாகுதி நிறைவு நேரத்தில் சாலிய மாமுனிவர் என்ற சிவனடியார் ஒரு நவரத்தின பரிசுத்த பட்டாடை ஒன்றை மன்னரிடம் அளித்தார். அதை ஏற்ற மன்னர் ரிஷிகளிடம் கொடுத்தார். ரிஷி பட்டாடையை பூர்ணாகுதியுடன் ஹோமத்தில் செலுத்த அதை கண்ட சாலிய மாமுனிவர் பட்டாடையை தீயிலிட்டதைக் கண்டு மனம் வருந்தினார். அப்போது மிருகண்ட மகரிஷி சாலிய மாமுனிவரை பார்த்து, பக்தா, மனம் வருந்தாதே, நீ கொடுத்த ஆடையை அக்னிக்கு அளிக்கவில்லை, இறைவனுக்கே அளித்தோம். நாளை இறைவனின் திருமேனியில் இந்த ஆடையை நீ காண்பாய் என கூறினார். அதன்படி இந்த ஆலயத்தில் உள்ள ஈசனின் திருமேனியில் தீயிலிட்ட ஆடை நல்லாடையாக இருந்தது. இதை கண்டு மனம் மகிழ்ந்த முனிவர், அன்பருக்கு அன்பனே, அருள் சுரக்கும் திருநல்லாடை தரித்த நாதரே என்று மகிழ்ச்சி பொங்க பாடினார். இந்த யாகத்துக்கு பின்னால் மிருகண்ட மகரிஷிக்கு மார்க்கண்டேயர் மகனாக பிறந்தார். மிருகண்ட மகரிஷி குண்டம் வைத்த அந்த இடம் இன்றும் குண்டம் குளம் என்று வழக்கத்தில் உள்ளது. இந்த யாகம் நிறைவு பெற்று மிருகண்ட மகரிஷியின் எண்ணம் நிறைவேறிய நாள் பரணி நட்சத்திர தினம் என்பதால் இந்த ஆலயம் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பரிகார தலமாக போற்றப்படுகிறது. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வழிபட வேண்டிய தலம் இது. நல்லாடை அக்னீஸ்வரர் கோவில் சிறப்புகள் மீண்டும் பார்க்கலாம். மார்க்கண்டேயனை பெற மிருகண்ட மகரிஷி தவம் இருந்த தலம் இந்த கோவிலாகும். சோழ மன்னனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீக்கிய தலமாகவும் இந்த கோவில் உள்ளது. அர்த்தநாரீஸ்வரர் அனைத்து ஆலயங்களிலும் நின்ற கோலத்தில் இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் அயர்ந்த அமர்ந்த கோலத்தில் அர்த்தநாரீஸ்வரர் உள்ளார். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வழிபட வேண்டிய தலம் இது. மேற்கு திசை நோக்கி அமைந்த சிவாலயங்களில் இந்த கோவிலும் ஒன்று. பரணி நட்சத்திரத்தில் தோஷ பரிகார சிறப்பு யாக பூஜையும் இங்கே நடக்கிறது. இந்த கோவிலில் மூலவராக அக்னீஸ்வரர், சுந்தரநாயகி மற்றும் விநாயகர், முருகன், லட்சுமி, சரஸ்வதி, மகாவிஷ்ணு, சோமாஸ்கந்தர், தட்சிணாமூர்த்தி, பைரவர், சனீஸ்வரர், துர்க்கையம்மன், சண்டிகேஸ்வரர், அர்த்தநாரீஸ்வரர் ஆகிய சுவாமிகள் தனி சன்னதிகளில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றனர். தலவிருட்ச மரமாக வன்னி மரம் உள்ளது. நல்லாடை அக்னீஸ்வரர் கோவில் ஒவ்வொரு கோவிலில் ஒவ்வொரு மாதமும் பரணி நட்சத்திரத்தில் தோஷ பரிகார சிறப்பு யாக பூஜையும் இங்கே நடைபெறுகிறது. கோவிலுக்கு செல்வது எப்படி? நலவாழ்வு அருளும் நல்லாடை அக்னீஸ்வரர் கோவில் மயிலாடுதுறையில் இருந்து செம்பனார் கோவில் பரசலூர் திருவிளையாட்டம் வழியாக காரைக்கால் மார்க்கத்தில் அமைந்து உள்ளது. இந்த கோவிலுக்கு மயிலாடுதுறையில் இருந்து செம்பனார் கோவில் பரசலூர் திருவிளையாட்டம் வழியாகவும் பொறையாறில் இருந்து சங்கரன் பந்தல் வழியாகவும் சென்றும் நல்லாடை கிராமத்தை அடைந்து இறைவனை தரிசிக்கலாம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. நன்றி.